ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரத்னா வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சண்முகம் அவங்க குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என் தங்கச்சி இப்படி பறி போயிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரத்னா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு வராங்க. ரத்னா அப்போ இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டாக்டர்கிட்ட வந்து சொல்லிடுறவும் டாக்டரும் அப்படியே நம்பிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து நர்ஸு பார்க்குறாங்க, என்ன இவங்க மூச்சு விடுற மாதிரி தெரியுது, இவங்களுக்கு உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு வந்து இன்னொருத்தங்கிட்ட சொல்லவும் உடனே அவங்க பார்க்குறாங்க, ஆமாம் அந்த பொண்ணுக்கு உயிர் இருக்கதான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு சில ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்படி ஒரு பொண்ணு வந்து வந்திருக்குது, அந்த பொண்ணுக்கு உயிர் இருக்குது, ஆனால் வந்து அவங்க கண்ணெலாம் முழிக்கலை, இவங்க வந்து யாருமே வந்து இவங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு கிடையாது, அதனால அந்த பொண்ணோட பார்ட்னர் இல்லை பார்ட் எல்லாமே வந்து நம்ம வந்து வித்துடலாம் அப்படிங்கவும் உடனே இந்த ரவுடிங்களை நாங்கள் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துருந்தோம் அப்படிங்கிறாங்க. பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரி செய்கிறாங்க. அப்போ டாக்டர் வந்து பார்க்குறாங்க, அந்த பொண்ணுக்கு உயிர் இருக்குது, இவங்க சொந்தக்காரங்க யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது அப்போ அந்த நர்ஸு வந்து சொல்கிறாங்க, இவங்க சொந்தக்காரங்க வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க, நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணியாச்சு அப்படின்னு அவங்க பொய் சொல்லவும் அந்த ரவுடிங்க வந்து அதாவது ரத்னாவோட அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. வந்ததுமே டாக்டர்கிட்ட வந்து அவங்க சொ பொய்யா சொல்லி நடிக்கவும் டாக்டரும் வந்து இவங்களை நம்பி இருந்தாங்க. சரி சில கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சி அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்றா சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கையெழுத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது எங்கே பார்த்தோம்னா சிவபாலனும் சண்முகம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்ததுமே நர்ஸுக்கிட்ட கேட்குறாங்க, இப்படி வந்து ஒரு பொண்ணு வந்து வந்திருக்குதான் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க ரத்னா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வராங்க. அப்போ சண்முகம் வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா சண்முகம் தான் அந்த பொண்ணோட அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நர்ஸுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருது. உடனே ஐயோ அந்த பொண்ணை வந்து அவன் பாத்திரக்கூடாது, பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு பணம் கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவோட முகத்துல துணியை வச்சு அவங்க மூடி இருந்தாங்க. அப்ப அந்த ரவுடிங்கிட்ட சொல்றாங்க, அவன் கண்ணில் பாத்திராம நீங்க எல்லாரும் கிளம்பி போங்க அப்படிங்கவும் அந்த ரவுடிங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ ரத்னா வந்து துணியை போட்டு அவங்க மூடி அவங்க அழைச்சிட்டு போகும்போது பார்த்தோம்னா அந்த இடத்துல தான் சண்முகம் நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த ரவுடிங்க ஐயோ இவன் பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது சண்முகம் வந்து கடவுளே என் தங்கச்சி இப்படி அழைச்சிட்டு போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா அவங்க முகத்தில் இருக்கிற துணி வந்து சண்முகத்தோட அந்த கையில வந்து அவங்க ஒரு வளையல் மாதிரிக்கு போட்டிருக்கிறாங்க. அதுல சிக்கி அது வந்து அவங்க முகத்தில் உள்ள துணி வந்து விலகிறது. பார்க்குறாங்க, ரத்னாவை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இந்த ரவுடிங்கெல்லாம் வந்து இவங்களை பார்த்துட்டு ஓடியே போயிருந்தாங்க. ரத்னா வந்து உயிரோட தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க ரத்னா கண் முழிக்கல. அப்போ டாக்டர்கிட்ட போய் சொல்லவும் டாக்டர் வந்து சொல்றாங்க, இவங்க கண் முழிக்கணும்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இது எங்களால முடியாது, இது வந்து பரணி வந்தால் மட்டும் தான் முடியும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து சண்முகம் வந்து எதுவுமே பேசாம இருக்கிறாங்க. அப்போ வெட்டிக்கிளி வந்து சொல்கிறாங்க, அண்ணா மதினியை நீ தான் நான் கூப்பிடணும், இப்போ ரத்னாவை காப்பாற்றணும்னா மதினி கையில் தான் இருக்குது, நீ மதினியை எப்படியாவது கூப்பிட்டு சமாதானப்படுத்து, கண்டிப்பாக வந்து மதினி வந்துருவாங்க அப்படிங்கவும் சண்முகமும் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து பரணிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் அவங்க பரணி ஓடியே வந்துருந்தாங்க. வந்ததுமே இங்கே பார்த்தோம்னா ரத்னா வந்து ரொம்பவே சீரியஸாக தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஆப்ரேஷனும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து பரணி வந்து கையால் அவ கையால் ஆப்ரேஷன் பண்ணுறாளா, கண்டிப்பாக நம்ம ரத்னா பழிச்சிரும் அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து சண்முகத்திட்டையும் அவங்க தங்கச்சி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அப்போ அடுத்த பார்த்தோம்னா அதுவும் பண்ணி முடிச்சிருந்தாங்க. முடிச்சதுமே பரணி கிட்ட எல்லாரும் ஓடி வந்து கேட்குறாங்க. அப்போ சண்முகம் வந்து பரணி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிரு பரணி, ரத்னா வந்து காணல, அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உன்னை ரொம்பவே திட்டிட்டேன். சொல்ல போனாக்கி ரத்னாவுக்கு நம்மளை விட்டா யாரு இருக்கா, அதனால தான் அவன் மேலே பா வச்சிருந்த பாசத்தினால உன்னை நான் திட்டிட்டேன். ஆனால் நீ அதை எல்லாமே நினைக்காம நீ ஓடி வந்து பார்த்தியா, உனக்கு நான் ரொம்பவே வந்து நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லவும் இப்போ பரணி சொல்றாங்க, என்னடா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. அடுத்து வைகுண்டமும் அப்போ அவங்க பொண்ணுங்க எல்லாரும் வந்து அவங்க பரணிகிட்ட கேட்குறாங்க, இப்போ ரத்னா எப்படி இருக்கிறா, அவள் வந்து அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சாச்சுல்ல, அவள் வந்து பொழைச்சிருவாள் அப்படிங்கவும் அப்போ பரணி சொல்கிறாங்க, இல்லை அதை நான் பண்ணி முடிச்சிட்டேன், ஆனாலும் வந்து அவள் கிரிட்டிக்கலான சூழ்நிலை தான் இருக்கிறா அப்படிங்கவும் இதை கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க தங்கச்சியெல்லாம் கேட்குறாங்க, என்ன மாதிரி இப்படி பேசுறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் பத்து மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறமா தான் தெரியும், பத்து மணி நேரத்துக்குள்ளே அவள் கண் முழிச்சாகணும், அப்போ அப்படி கண் முழிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு கனி எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ பரணி வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ வைகுண்டம் வந்து கேட்குறாங்க, சொல்லுமா என்ன ஆகும்னு சொல்லு அப்படிங்கவும் அவள் பத்து மணி நேரத்துக்குள்ளே கண் முழிக்கலன்னா அவள் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவா அப்படிங்கிறாங்க. இது கிட்ட எதுவுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே உடஞ்சி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ சண்முகத்துக்கு ஒன்றுமே புரியல. அப்போ பரணிட்ட வந்து வைகுண்டம் கேட்குறாங்க, என்ன பரணி சொல்கிறேன், நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, என் பொண்ணு பத்து மணி நேரத்துக்குள்ளே கண் முழிக்கலன்னா அவள் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாளா, என்னால் நம்பவே முடியலம்மா அப்படின்னு சொல்லவோ அப்போ மற்ற எல்லாருமே வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாதிரி நீ இப்படி சொல்வேன்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரத்னாக்கு உயிரோட தான் இருக்காங்கன்னு சொன்னதுமே நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டோம். அதுக்கப்புறமா அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமாவும் நல்லபடியாக பொழைச்சிருவான்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் நீ என்ன மாதிரி இந்த மாதிரிக்கு ஒரு குண்டை தூக்கி போட்டுட்ட, எங்களுக்கெல்லாம் பயமா இருக்குது, அப்படிலாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் அப்போ பரணி சொல்றாங்க, நம்ம கடவுளை நம்ம வந்து கையேந்துவோம், கண்டிப்பா வந்து ரத்னா அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு போக மாட்டா, கண்டிப்பா அவ கண் முழிச்சிருவானே நம்புவோம் அப்படின்னு பரணி வந்து அழுதுகிட்டே கண் கலங்கி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சண்முகம் வந்து ரொம்பவே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு ரொம்ப சோகத்தோட தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லணும். ரத்னாவுக்கு அடுத்தது என்ன நடக்கும், ரத்னா வந்து கண் முழிச்சிருவாங்களா, அப்படி மட்டும் கண் முழிக்கலைன்னா கண்டிப்பா வந்து அந்த குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே ரொம்பவே வந்து உடஞ்சி போயிருவாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம முன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.